அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா, வீட்டின் நிலைவாசலில் வைக்கவே கூடாத 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாக நம்ம வீட்டில் வறுமைகள் ஏற்படுவதற்கும் செல்வ செழிப்புகள் குறைவதற்கும் இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்தந்த பொருட்கள்லாம் உங்க வீட்டிற்கு முன்னாடி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை அப்புறப்படுத்திருங்க. பொதுவாகவே நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு வீட்டிற்கு பிரதான நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அந்த நிலைவாசல் வைக்கும் பொழுதே நாம வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா அதுல நவதானியம் போடுவாங்க, தங்கம், வெள்ளி அப்படின்னு அந்த பொருட்களை எல்லாம் நிலைவாசல்ல வைத்ததுக்கு அப்புறம்தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலே வந்து வைப்பாங்க. அதுவே ஒரு பெரிய ப்ராசஸா வீடு கட்டும்போது அதை வந்து ஒரு நம்பிக்கையா பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வீட்டின் நிலைவாசல் அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஒருவரினுடைய வீட்டின் நிலைவாசலை பொறுத்து தான் அந்த வீட்டின் நிதி நிலைமையே அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு இந்த நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். பொதுவாக நிலைவாசல்ல நம்முடைய குலதெய்வம் குடியிருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அலங்காரத்திற்காக நிலைவாசலை வந்து இதை வாங்கி கட்டுறேன் அதை வாங்கி கட்டுறேன்னு நிறைய கட்டி கச கச்ச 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 கச்சன்னு வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அப்படி நிலைவாசலை நீங்க வைக்கவே கூடாது. கண்டிப்பா அதை புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்க என்ன சொல்றாங்க, மாவிளை தோரணம் கட்டினா நல்லது அப்படின்றதுக்காக அதை கட்டுறது, அப்புறம் பூக்களால் அலங்காரம் பண்ற அப்படின்னு பிளாஸ்டிக் பூக்களை வாங்கிட்டு வந்து நீங்க வைக்கிறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. முதல்ல வந்து பிளாஸ்டிக்கால இருக்கக்கூடிய பொருட்களை நிலைவாசலுக்கு அலங்கார பொருட்களாக நீங்க வைக்காதீங்க. அது ரொம்ப முக்கியம். மாவிளை தோரணம் கட்டலாம், வேப்ப இலை கட்டலாம். இந்த வேப்ப இலை காஞ்சிருச்சுன்னா அதை நீங்க எடுத்து போட்டுடலாம். இந்த மாவிளை வந்து காஞ்சாலும் இதனுடைய தன்மை அதிகமாக இருக்கும். பொதுவாக நம்ம வீட்டில் ஏன் நிலைவாசல்ல வந்து நம்ம வந்து மாவிளை தோரணம் கட்ட சொல்றோம் அப்படின்னா, நம்ம வீட்டிற்கு வந்து தீய சக்திகள் எதுவும் வீட்டிற்குள் வரவிடாமல் தடுக்கும் சக்தி இந்த மாவிளை வந்து இருக்கிறது. அப்ப அந்த மாவிளை தோரணத்தை நம்ம வீட்டிற்கு முன்பாக கட்டும் பொழுது நம்முடைய நிலைவாசலை தாண்டி எந்த ஒரு தீய சக்தியும் உள்ள வராது. அதனால மாவிளை தோரணத்தை வந்து கட்ட சொல்றாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த நிலைவாசல்ல நம்மளுடைய குலதெய்வம் வாசம் செய்கிறதுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமாவது தினமும் நிலைவாசல் பூஜை செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா தினம்தோறும் அதை செய்ய முடியுதா அப்படின்னா அது கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான் இல்லைங்களா, முடியாது. அப்ப வாரத்துல ஒரு நாளாவது அந்த வெள்ளிக்கிழமை உங்க நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில குங்குமத்தை வைங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கும் அதே மாதிரி வாஸ்து பகவானுக்குரிய எண்ணும் இந்த 9. அதனாலதான் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆவதற்கு இந்த நிலைவாசல்ல 9 குங்குமம் வைக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் சூட்சமமாக கடைபிடித்து வந்த வந்து ஒரு விஷயம். அப்போ நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைங்க. நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில வைங்க. உங்களுடைய நிலைவாசலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய அகல் விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு எடுத்துட்டு வந்து வைங்க. அதெல்லாமே மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நான் சொல்லியிருக்கிறேன், நிலைவாசல் பூஜை செய்யுங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு. கண்டிப்பா எல்லா சிஸ்டர்ஸுமே இப்ப நிறைய நான் கமெண்ட்ஸ்ல பாக்குறேன், சிஸ்டர் நான் நீங்க சொல்லி நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் உங்க மேல ரொம்ப கோபமா இருக்குது, குலதெய்வ வழிபாடு வந்து நாங்கள் அடிக்கடி செய்ய முடியறது கிடையாது அப்படிங்கிறவங்களாம் அந்த நிலைவாசல் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும். ஏன்னா நிலைவாசல்ல நம்முடைய குலதெய்வம் வாசம் செய்வாங்க. மற்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் கூப்பிட்டால் மட்டுமே வரக்கூடியவர்கள். ஆனா நம்முடைய குலதெய்வம் மட்டுமே நம்ம கூப்பிடுவதற்கு முன்பாக நம்மளுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா முன்னாடி வந்து நிற்கக்கூடியது நம்முடைய குலதெய்வம் தான். அதனால நீங்க கண்டிப்பா இந்த நிலைவாசல் வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். சரி, இப்ப நிலைவாசல்ல நம்ம வைக்கவே கூடாத பொருட்கள் என்னமா, அதை நீங்க இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னா, கண்டிப்பா நம்ம வீட்டிற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திருச்சு கதவை திறந்த உடனேவே மண்வெட்டி, கடப்பாறை, அப்புறம் நம்ம வந்து சுத்தம் செய்யக்கூடிய பொருட்கள் அப்படின்னு இருக்கவே கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, காலையில எந்திரிச்சு கிளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்மளுக்கு போன உடனே எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டா இருக்கணும், நம்மளுக்கு வசதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக துடைப்பம், குப்பள்ளக்கூடிய முறத்தை வைக்கிறது, அதுக்கப்புறம் டிச்சு அடைச்சிக்கிச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சிருக்கக்கூடிய பொருட்கள், மண்வெட்டிகள், அது மாதிரியான நிறைய பொருட்களை வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக அது மாதிரியான பொருட்கள், கூர்மையான ஆயுதங்களும் நம்ம வீட்டிற்கு முன்பாக வந்து வைக்கவே கூடாது. உங்கள் வீட்டில் இது மாதிரி இருந்தது அப்படின்னா முதல்ல அதை அப்புறப்படுத்திருங்க. நம்ம வீட்டிற்கு எதிர்மறை எண்ணங்கள் தான் வருமே தவிர கண்டிப்பா மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கவே கிடைக்காது. இது உங்க வீட்டிற்கு முன்பாக இருக்குதா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, இருந்தா அப்புறப்படுத்திருங்க. சரி, இரண்டாவது நாம பார்க்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, நிலைவாசலை வந்து நாம தெய்வமாக நினைத்து, நம்முடைய குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன சேதம் ஏற்பட்டிருக்குது, ஒரு நிலைவாசல்ல உடஞ்சி போயிருக்குதுமா, கரையான் அரிச்சிருக்குது, இது மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை சரி பண்ணிடணும். ஏன்னா இந்த நிலைவாசல் சரியாக இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதார நிலை வந்து சரியா இருக்கும். ஒருவருடைய நிதி நிலைமையே ஒருத்தரினுடைய நிலைவாசலை வச்சு தான் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கட்டாயம் இந்த ஜன்னல்ல ஒட்டடை படிஞ்சு இருக்கிறது, அதே மாதிரி நிலைவாசல்லையும் சரி இல்லை ஜன்னல்கள்லையும் சரி கரையான் கூடு கட்டி இருக்கிறது, கரையான் அரிக்கிறது, இது மாதிரி இருந்ததுன்னா முதல்ல வந்து அதை க்ளீன் பண்ணி அதை என்ன சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணி வச்சிருங்க. இதெல்லாம் உங்கள் வீட்டில் வறுமைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் உண்டு பண்ணக்கூடும். அதனால தான் ஒவ்வொரு நிலைவாசலையும் நம்ம சரியாக முறையாக பயன்படுத்த வேண்டும். நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது சிதலம் அடைஞ்சு போகிறதற்கும் ஒட்டடை படிஞ்சு அது வந்துட்டு கரையான் அரிப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக ஒவ்வொருனுடைய நிலைவாசலை நம்ம வந்து சரியாக முறையாக அதை வந்து பராமரிக்க வேண்டும். கட்டாயம் நீங்கள் அதையும் செஞ்சுக்கோங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வருவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை சரி பண்ணிடணும். அடுத்தது மூன்றாவது, நம்மளுடைய வீட்டின் முன்பாக மரங்கள், நிழல் தரக்கூடிய பெரிய பெரிய மரங்கள் வைக்கவே கூடாது. புளிய மரம், பப்பாளி மரம், அந்த மாதிரி நம்ம வீட்டிற்கு எழுந்திருச்ச உடனே முன்பாக வந்து வாழை மரம், அது மாதிரி மரங்கள் வந்து இருக்கவே கூடாது. அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மரங்கள் வைக்கக்கூடாதா, இது நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னா, நம்ம வீட்டிற்கு நேர் எதிரில் வைக்கக்கூடாது, சைடில் நீங்கள் வச்சுக்கலாம். இதற்குமே நிறைய சாஸ்திரங்கள் உண்டு, எந்த திசையில் வைக்கணும் எந்த திசையில் வைக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்குள்ளே போனோம்னா அது பெரிய டாபிக், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஆக நிழல் தரக்கூடிய பெரிய பெரிய மரங்களை நம் வீட்டிற்கு முன்பாக வைப்பதை வந்து தவிர்க்க வேண்டும். இதுவும் உங்கள் வீட்டில் வந்து வறுமைகளும் உடல்நிலை குறைவு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு உடல்நல குறைவு வந்துகிட்டே இருக்கும், மருத்துவ செலவு செஞ்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுவாங்க. இது மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ உங்கள் வீட்டிற்கு முன்பாக கூர்மையான ஆயுதங்களோ சுத்தம் பண்ணக்கூடிய பொருட்களோ இருக்கக்கூடாது. இரண்டாவதாக நம்ம பார்த்தது என்ன பார்த்தோம்? நம்மளுக்கு வீட்டின் நிலைவாசல் சேதமடையாமல் அதை முறையாக பராமரிக்க வேண்டும். மூன்றாவது, நிழல் தரக்கூடிய பெரிய பெரிய மரங்களை நம் வீட்டிற்கு முன்பாக வைக்கக்கூடாது. நிச்சயம் இது மூன்றும் உங்கள் வீட்டிற்கு முன்பு இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.